ஹலோ மக்களே, இங்கே பாருங்க, இதுதான் தறி. தறினா இது வந்து கைத்தறின்னு சொல்லுவோம். இந்த நம்ம ரேஷன் கடை வேட்டி எல்லாம் நெய்வாங்கல்ல, அதுதான் தறி. இப்போது தறி அடிக்க ஆள் வந்துட்டு இருக்கு. அவங்க அடிக்கும்போது காட்டி தரேன் பாருங்கள். மக்களே, இதுதான் ராட்டு. இந்த ராட்டை கறக்க கறக்க, காந்தி தாத்தா ராட்டு கறக்கிட்டு இருப்பார்ல, அது மாதிரி இருக்கும். இதை கறக்க கறக்க தான் இதில் வந்து நம்ம குழல் ஒரு குழலை சொருவிட்டு அதை நாங்கள் வந்து மரம் குழலாக இருக்கும். அப்போ அங்கேருந்து நூல் வந்து இந்த இடத்துல ஃபில் ஆக ஃபில் ஆக அதுக்கு பேர் வந்து தாருன்னு சொல்லுவாங்க. தாறு இப்படி தாறு இந்த ஃபங்க்ஷனில் தான் ஒர்க் ஆகும். இப்படி கறக்க கறக்க இதே மாதிரி ஒர்க் ஆகும். தாறு ஃபில் ஆனோடனே என்ன பண்ணுவோன்னா, இதான் மக்களே ஓடம். இதுக்குள்ளாடி தான் நம்ம என்ன சொல்லுவோம், செய்ய போகிறோம், அந்த தாரை வந்து ஃபில் பண்ண போகிறோம். அது இந்த தாரை இதில் வைங்க பார்ப்போம்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9:30க்கு உங்கள் டிடி தமிழில்.
தாரை அதில் லோட் பண்ணிட்டு
வேவ்ஸ் OTT ஆப்பிலும் பார்க்கலாம்.
முகத்தை எடுக்க மாட்டேன்.
ஒரு
நிற்கலான்மா. பாருங்க மக்களே, ஓடத்தை தள்ளி விட்டாச்சு. இனி அடிக்க போகிறோம். அடிக்கும்போது ஓடம் இங்கே வரும், அங்கே போகும். அப்போ இந்த ரெண்டு கேப் வழியாக அந்த நூல் போயிட்டு போயிட்டு வர வர அதை டைட் பண்ண டைட் பண்ண அதை அடிச்சுக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து பாவு. இந்த பாவுலேருந்து நூல் வெளியே வெளியே வரும். இது கரை, கரைக்குள்ள நூல். இது வேட்டிக்குள்ள நூல். பாக்கால், ஆமாம், பாக்கால்னு சொல்லுவோம் கரைக்கு நூலுக்கு பேரை. இது லோடு கட்டி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த லோடு கட்டி போட்டிருக்கனால தான் இது டைட்டாக ஃப்ரீ மெதுவாக மெதுவாக தான் அந்த இடத்துல போய் ஃபில் ஆகிட்டு இருக்கும். இது மேலேயும் கீழேயும் வர வர இந்த கேப் வேரியேஷனால் ஓட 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 என்ன ஆகுது, நெய்த்து அதுக்கு பேர் எப்படி சொல்லுவோமே, வேட்டி ஆகிக்கிட்டே இருக்குது. பாய்.